Thaiveedu, September இரண்டாயிரத்து இருபத்தைந்து. வரலாற்று களத்தில் யதார்த்த புனைவு பாத்திரங்களின் மோதுகை. சல்மான் ருஷ்டியின் விஜயநகரம் நாவலை முன்வைத்து. எழுதியவர் தேவகாந்தன். வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். சல்மான் ருஷ்டியின் விக்டரி சிட்டி என்ற ஆங்கில நாவல் விஜயநகரம் என்ற தலைப்பில் காலச்சுவடு பதிப்பக வெளியீடாக ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் வெளிவந்திருக்கிறது. ஆர் சிவகுமார் மொழிபெயர்த்திருக்கின்றார். என் வாசிப்பின் கவனத்தில் பதியும் எந்தவொரு நூலும் இதழ்களிலோ இணையதளங்களிலோ பெரும்பாலும் பதிவு பெற்றே வந்துள்ளது. ஆனால் வெளிவந்த இரண்டொரு மாதங்களில் கைவசமான இந்த நாவலை இரண்டு தடவைகள் வாசித்திருந்தும் என்னை பாதித்துள்ள நோய்க்கூறின் பக்க விளைவான எழுத முடியாமை அது பற்றிய ஒரு பதிவிடுதலை கடந்த ஓராண்டாகவும் தடுத்திருந்து விட்டது. இப்போது நோயின் வீச்சு குறைந்து வரும் இத்தருணத்தை நான் தவறுவிட்டுவிடக்கூடாது. இந்த நாவலை பற்றி அறிந்தபோதே அதன் ஆங்கில தலைப்பானது வெகு காலத்தின் முன் வாசித்திருந்த அகிலனின் வெற்றி திருநகர் நாவலை நினைவுபடுத்தியது. அதன் முக்கியமான கதாபாத்திரங்களான கிருஷ்ணதேவராயரும் நாமகநாயக்கரும் விஸ்வநாதனும் கூட என் மனக்கண்ணில் அசைவியக்கம் காட்டினார்கள். ஆனாலும் விஜயநகரம் வேறு சங்கதிதான். அது தொடர்கதை பாங்கானது, இது நாவல். அது வெகுஜன வாசிப்புக்கானது, இது வெகு குறைவான தீவிர வாசகர்களுக்கானது. பொதுவாக விமர்சனம் என்பது சமூகத்துக்கும் தனி மனிதருக்கும் இடையிலான அகப்புறச் சிக்கல்களை ஆய்வு ரீதியாக வெளிப்படுத்தும் ஓர் இலக்கியத் துறையெனச் சொல்லப்படுகிறது. ஒரு நூலின் தர வெளிப்பாடு இரண்டு தளங்களில் தொழிற்படுகிறது. ஒன்று, அதை அதுவாக கண்டு முன்வைக்கும் மதிப்புரை. மற்றது, விமர்சகரின் வாசிப்பு அனுபவங்களை ஆதாரமாக கொண்ட ஓர் ஒப்பீட்டு ஒரு ஒப்பீட்டின் அடிப்படையான தர நிர்ணயம். அதை விமர்சனம் என்று சுருக்கமாகச் சொல்லலாம். விமர்சனங்களில் ஒரு மொழிபெயர்ப்பு நாவலின் விமர்சனமானது கூடுதலான சிரமத்தையும் உழைப்பையும் வேண்டுவதாக இருக்கிறது. ஏனெனில் அங்கே இரண்டு படைப்பாளிகளின் இருப்பு இயங்குகிறது. அதனால் மூலவாசிரியனின் நடை, மொழிவீச்சு, கலாவுத்தி, சமத்காரம் ஆகியவற்றின் பரிச்சயம் ஒரு விமர்சகனுக்கு அவசியமாய் இருந்துவிடுகிறது. போலவே மொழிபெயர்ப்பாசிரியனின் விவரங்களும் முதன்மை தேவையாக ஆகிவிடுகின்றன. சல்மான் ருஷ்டியின் மிட்நைட்ஸ் சில்ட்ரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்றில் வெளிவந்திருந்தது. அதுபோல் எந்தவொரு இந்திய படைப்பாளியின் நாவலும் அந்தளவு விமர்சனங்களை எதிர்கொண்டதில்லை. அது இந்திய ஆங்கில இலக்கியத்தின் முக்கியமான வரவு. கீழ்த்திசை வாசக விமர்சனத் தளங்களை அது அசைத்து போட்டதென்றாலும் மிக இல்லை.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டில் வெளிவந்தது ருஷ்டிக்கு பட்வா விதிக்கப்பட காரணமான Satanic Verses novel. The Moor's Last Sigh என்பது ருஷ்டியின் இன்னுமொரு முக்கியமான நாவல். அவரது பதினைந்து நாவல்களில் இந்த மூன்றும் முக்கியமானவை என விமர்சகர்களால் கருதப்படுகிறது. ருஷ்டியின் இந்நாவல்கள் கலாபூர்வமான வெளிப்பாடுகளுக்காக மட்டுமில்லை, அவற்றின் சமரசமற்ற அரசியல் கருத்துக்களின் இருப்புக்காகவும் தான். சல்மான் ருஷ்டியின் மாயா யதார்த்தவாத எழுத்துக்களுக்கு ஆங்கில இலக்கிய உலகில் தனித்த கவனம் உண்டு. காசியா மார்க்வெஸ் போன்ற தென் அமெரிக்க எழுத்தாளர்களின் மறைவுக்குப் பின்னால் அவர்களது இலக்கிய பாணியை தொடர்ந்து கொண்டிருப்பவர் சல்மான் ருஷ்டியாக இருக்கின்றார். வரலாற்று தளத்தில் கதைகளை மாயமூட்டி நகர்த்திச் செல்லும் அவரது பாணிக்கு உலகளாவிய வாசகர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ருஷ்டியின் ஆரம்பகால மூன்று நாவல்களுக்கு இணையானது அவரின் பதினாறாவது நாவலான இந்த விஜயநகரம் என்றே தோன்றுகிறது. விஜயநகர பேரரசு இந்திய உபகண்டத்தின் பிற்கால சரித்திரத்தில் சுமார் மூன்று நூற்றாண்டுகள் நீடித்திருந்த ஒரு தாராண்மைவாத அதிகார நிறுவனமாகும். பல்வேறு வம்ச அரசர்கள் அதை ஆட்சி செய்திருக்கிறார்கள். போரும் சூழ்ச்சியும் பொறாமையும் துவேஷங்களும் உள்ளோடியிருந்த அதன் நிஜ வரலாறு மிக பயங்கரங்களைக் கொண்டது. ஆனால் கலை இலக்கியங்களின் வீச்சும் வர்த்தக விருத்தியும் செல்வச் செழிப்பும் மத நல்லிணக்கமும் அவற்றை ஒரு திரையாக போர்த்தி மூடிவிட்டிருந்தன. பாரதத்தின் தென்பகுதி முழுக்கவும் இலங்கையும் அடங்கிய பேரரசாய் வளர்ச்சி பெற்றிருந்தாலும் அது சிதறுவதற்கான ஒரு பொழுது உலகின் எல்லா பேரரசுகளுக்கும் போல இருக்கவே செய்தது. விஜயநகரத்தின் இந்த வரலாற்றை தெரிந்து கொண்டுதான் வாசகன் நாவலுக்குள் பிரவேசிக்க வேண்டியவனாக இருக்கிறான். ஏனெனில் சரித்திர நிகழ்வுகளின் அகன்ற திரையில் தன் கதையை நாவல் அனாயாசமாக விரித்துச் செல்கின்றதே தவிர சரித்திரத்தின் ஓர் இடைவெளியை நிரப்பவோ ஒரு நிகழ்வை மறு வாசிப்பு செய்யவோ கூட அது முயல்வதில்லை. கிருஷ்ணதேவராயர் வருகிறார், ஏற்கனவே தெரிந்த ஒரு மனிதராக. அச்சுத தேவராயர் வருகிறார், அவரும் ஏற்கனவே பரிச்சயப்பட்டவராக. நாவல் இந்த பாத்திர வார்ப்பென்ற விஷயத்தில் பெரிதாக மினக்கட்டு நிற்கவில்லை. புனைவு பாத்திரங்கள் இந்த வரலாற்று பின்னணியில் யதார்த்த பாத்திரங்களுடன் மோதியும் பணிந்தும் விட்டு விலகியுமாக அனாயாசமாக நடந்து சென்று விடுகின்றன. நாவலின் தொடக்கமே மாய புனைவின் வழிதான் விரிந்து செல்கிறது. கம்பிளிராயரின் சிறிய அரசின் மேல் வடவிந்திய படை தொடுத்த போரில் அரசு மொத்தமே அழிந்து போகிறது.
இறந்த போர் வீரரின் மனைவிகள் பம்பா நதிக்கரையில் தீமூட்டி உயிரை மாய்த்துக் கொள்கிறார்கள். அவையெல்லாம் கண்டுகொண்டு நதிக்கரையில் நிற்கிறாள் அவ்வாறு இறந்தவர்களில் ஒருத்தியின் சிறிய மகள். அவள்தான் பம்பா கம்பானாவாக வளர்ந்து வருகிறாள். மந்தானா மடத்தலைவர் வித்யாசாகரின் சிஷ்யாக தன் பால்ய பருவத்தை கழிக்கும் அவள் மீது தெய்வத்தின் குரலாக ஒலிக்கும் அளவிலான அதீத சக்திகள் இறங்குகின்றன. அவளே ஒரு மாயத்தின் அவதாரமாக ஆகிப் போகிறாள். இளமை அவள் மீது சாசுவதம் பெறாவிடினும் நீண்டு நிலைத்திருந்து நகர்கிறது. ஒருபோது புக்க சங்கம புக்க சங்கம என்ற இரண்டு இடைக்குல சகோதரர்களிடம் அவள் கொடுக்கும் விதைகளின் விதைப்பினூடாக கன உலகம் போல் விரிந்தெழுகிறது ஒரு நகர். அங்கே மரங்கள் முளைக்கின்றன, குளங்கள் தோன்றுகின்றன, நில வடிவ கோயில் வடிவமைகிறது. போலவே மனிதர்களும் குழந்தைகளாகவன்றி முழு மனிதர்களாக உருவெடுக்கிறார்கள். அவ்வாறு உருவாகும் நாடு வெற்றி திருநகர் விஜயநகரம் என்று பெயர் பெறுகிறது. அதை விஸ்னகா என்கிறான் போர்த்துகீசிய பயணியான டொமிங்கோ நூனிஸ். தொடர்ந்து அரியணை ஏறும் இந்த இரண்டு சகோதரர்களில் மூத்தவனான புக்குராயரை மணக்கிறாள் பம்பா கம்பானா. அவளுக்கு டொமிங்கோ நூனிஸின் காதலில் மூன்று பெண் பிள்ளைகள் பச்சை கண்களும் செந்தலையும் வெள்ளைத் தோலுமாய் பிறக்கின்றன. அவர்களுக்கு ஜோட்ஸ்னா, ஜெரால்டா, யுக்தஸ்ரீ என்று பெயரிடுகிறாள். அரசியாக இருபது வருடங்கள் தொடரும் அவளது அந்த வாழ்க்கை ஹுக்கராயரின் மரணத்துடன் ஒரு முடிவுக்கு வருகிறது. தொடர்ந்து டொமிங்கோ நூனிஸும் காலமாகின்றான். பம்பா கம்பானாவென்ற அந்த அழகி அடுத்து அரியணையேறும் புக்கராயரை திருமணம் செய்கிறாள். அத்திருமணத்தில் அவளுக்கு மேலும் பகவத், எராப்பள்ளி, குண்டப்பா என்ற மூன்று ஆண் குழந்தைகள் பிறக்கின்றன. அவர்கள் அரசுரிமை கேட்டு கலகம் விளைவிக்காதவாறு இலங்கை யாழ்ப்பாணத்தில் விட்டு வளர்க்கப்படுகிறார்கள். புக்கராயருக்கு இளைய மூன்று சகோதரர்களும் கூட அரசுரிமை கொண்டாடப்படுவதில் இருந்து தடுக்க பேரரசின் வடதிசையில் தூரவாயுள்ள ஓரிடத்தில் சில அரசியல் கடமைகளைச் செய்து வாழவிடப்படுகிறார்கள். ஆனால் இவர்கள் கடைசியில் ஒன்று சேர்கிறார்கள். பம்பா கம்பானாவின் பெண் பிள்ளைகளுக்கு அரசுரிமை சேர்ந்துவிடக் கூடாதென கலகம் செய்து படையுடன் வருகிறார்கள். போர் நடக்கிறது. பெரும் அழிவுகள் விளைகின்றன. அதன் வலிமையில் எதிர்நிற்க முடியாத பம்பா கம்பானா தனது மகள்களுடனும் ஹலைய கோட்டே மற்றும் ஆசான் லீ ஆகிய இரண்டு முதியவர்களுடனும் நகரை விட்டோடுகிறாள். அந்தளவில் பிறப்பு என்ற நாவலின் முதலாம் பகுதி முடிவடைகிறது. மேலே அவள் வனமடைவதில் தொடங்கி ஏற்கனவே பெற்றிருந்த தெய்வ வரங்களால் அதன் சகல இடையூறுகளையும் கடந்து மிக நீண்ட ஒரு காலத்தை அங்கே கழிக்கையில் தகுந்த வேவு பார்த்தலின் மூலம் தான் நாடு திரும்ப வேண்டிய காலம் வந்துவிட்டதறிந்து அவள் விஸ்னகா திரும்பும் வரையிலான நாவலின் இரண்டாம் பகுதி வனவாசம் என பெயர் பெறுகிறது.
மாயப்புனைவின் வழி இந்த இரண்டாம் பகுதியை ஆசிரியர் நடத்திச் சென்றிருந்தாலும் அது ஒன்றும் பரவசத்தின் உச்சத்துக்கு வாசகனை எடுத்துச் செல்லவில்லை. வனவாசத்தில் இருக்கும்போது ஆசான் லீ தன் சொந்த தேசம் திரும்புவதற்கான ஆயத்தங்களை செய்ய கோவா புறப்பட தயாராகின்றார். முதுமையின் எல்லையில் நிற்கும் அவர் மீதுள்ள காதலால் தானும் வருவேன் என பிடிவாதம் செய்து கூட பயணிக்கின்றாள் ஜோத்ஸ்னா. வனப்பெண்களுடன் கொண்ட தொடர்பில் யுக்தஸ்ரீ அவர்களுடனேயே தங்கிவிட முடிவு செய்கின்றாள். ஜெரால்டாவை அவளது ஹாலேய கோட்டையின் மேலான பிரியம் அவர் பம்பா கம்பானாவுக்கு துணையாக பிஸ்னகா சென்று திரும்பும் வரை வனத்தில் காத்திருக்க வைக்கிறது. ஹாலேய கோட்டையுடன் பம்பா கம்பானா பிஸ்னகா வந்து சேர்கிறாள். மாதுரி தேவி என்ற ஜோசியம் பார்க்கிறவர் வீட்டில் ரகசியமாய் தங்குகிறாள். கிருஷ்ணதேவராயர் ஆட்சிக்கு வரும் காலம் இது. போர்கள் ஓய்ந்து புகழ் ஓங்கிய காலமான இது கீர்த்தி என்ற தலைப்பில் மூன்றாம் பாகமாய் தொடர்கிறது. ராயரின் அபிமானத்தை பெற்றவளாக இருந்தாலும் அவர் திருமணம் செய்யும் திருமலா தேவியினதும் அவளது தாயாரதும் போட்டி பொறாமைகளால் பம்பா கம்பானாவுக்கு நெருக்கடிகள் ஏற்படுகின்றன. ருஷ்டியின் மொழியும் நடையும் வேறு கொண்டலும் பல நிகழ்வுகளை கொண்டதாக இந்த பகுதி உள்ளது. இதைத் தொடர்ந்து வருவது இறுதிப் பகுதியான வீழ்ச்சி. பேரரசின் அழிவு கிருஷ்ணதேவராயரின் பிற்கால ஆட்சிப் பகுதியில் தொடங்கியிருந்தாலும் அவருக்கு பின்னால் மன்னராக வரும் அச்சுத தேவராயரின் காலத்திலும் தொடர்ந்து ஆலியா ராமராயர் காலத்துடன் முழுமை பெறுகிறது. ஆசான்லி, ஹாலேய கோட்டே, மதுரை தேவி, மாதவாச்சாரியார், வித்யாசாகர், ஜோத்ஸ்னா, ஜெரால்டா, யுக்தஸ்ரீ, பம்பா கம்பானா ஆகிய புனைவு பாத்திரங்களின் இயக்க வழியில் மிக வலுப்பொருந்திய விஜயநகர பேரரசின் தோற்றம், வளர்ச்சி, வீழ்ச்சி காலங்களை உள்ளடக்கியதாய் ஒரு கதை சல்மான் ருஷ்டியால் இங்கே விரித்துவிடப்பட்டிருக்கிறது. யதார்த்த பாத்திரங்களான ஹுக்கராயர், புக்கராயர், கிருஷ்ணதேவராயர், அச்சுத தேவராயர், நரசிம்மா, ராமராயர் போன்றவை பேரரசின் எல்லை காப்பதற்காகவோ விரிப்பதற்காகவோ அல்ல, தத்தம் அதிகாரங்களை நிலைநிறுத்த தம்முள் மோதிக்கொள்கின்றன. போலவே புனைவு பாத்திரங்களான பம்பா கம்பானா, மாதவாச்சாரியார் போன்றவற்றுடனும் இவர்கள் மோதிக்கொள்கிறார்கள். இது அதிகாரத்தின் விரிப்பினால் நிகழ்வதில்லை, மாறாக ஆளுமைகளின் போட்டி பொறாமைகளினால் சம்பவிக்கிறது. இதில் வெற்றி யாருக்காகின்றது என்பதே நாவலின் நான்காம் பகுதியான வீழ்ச்சியில் எடுத்துரைக்கப்படுகின்ற விஷயம். அதை நோக்கியே முந்தைய மூன்று பாகங்களின் கதையும் திட்டமுடன் நகர்த்தப்படுவதாய் சொல்ல முடியும். பம்பா கம்பானாவின் கதையை விஜயநகர பேரரசின் வரலாற்று பின்னணியில் மாயங்களை நிறைத்து படைப்பாளி எழுதியிருக்கின்றார் என்பது சரியான ஒரு தீர்ப்புத்தான். அதனால்தான் பம்பா கம்பானாவின் வாழ்நாட்காலத்தை இருநூற்று நாற்பத்தேழு ஆண்டுகளுக்கு நீட்டிக்கும் தேவை அவருக்கு ஏற்படுகிறது. இது தன் சாபம் என அவளும் சிலவேளை படைப்பாளியுமே எண்ணிக்கொண்டாலும் உண்மையில் அந்த அதிமானுட வாழ்வில் சோகம் அவளுக்கு பின்தள்ளப்பட்டு விடுகிறது.
தன் பிள்ளைகளும் பிள்ளைகளின் பிள்ளைகளும் கூட தன்னை விட முதியவர்களாய் மரணமடையும் தருணங்களை பம்பா கம்பானா சந்திப்பது தவிர்க்க முடியாதபடி துயர அலைகளை ஒரு தாயாய் அவளில் கிளறச் செய்கின்றனதான். ஆனால் அவளுக்கான காமத்தின் தீர்வைகளால் அனுபவங்கள் ஞானமாய் தெளியும் பலனடைவதையும் மறுப்பதற்கில்லை. காமத்தின் திசை வழி அலையாவிட்டாலும் அவளுக்கு தன் வாழ்நாளின் நீட்சி நிறைய உடலுறவுக்கான தொடர்புகளையும் திருமணங்களையும் அடைய வைத்துக் கொண்டே இருக்கிறது. கிருஷ்ணதேவராயர் காலத்தில் அவரின் சாத்திரப்படி மணஞ்செய்த மனைவிக்கிணையான அதிகாரம் பெற்றவளாயும் பம்பாயிருக்கின்றாள். அதன் மூலம் தன் விருப்பத் திட்டங்களை அவளால் நிறைவேற்றவும் முடிகிறது. தனது கணவர்களது ஆட்சிக் காலத்தில் தானே போராளியாகி படையுடன் நடந்த பம்பா கம்பானா ஒரு காலத்தில் பதிலை அரசியாகவும் ஆகிக் கொள்கிறாள். ஆனால் அரசன் போர்க்களத்தில் எதிரிகளோடு யுத்தம் செய்து கொண்டிருந்த காலத்தில் அரசுக்கு எதிராக துரோகம் செய்தாள் என பம்பா கம்பானா மீது குற்றம் சாட்டப்படுகிறது. அதே குற்றம் அவளுக்கு அனுசரணையாகவிருந்த அமைச்சர் திம்மராசு மீதும் தான். அரசன் அவர்கள் இருவரின் கண்களையும் பறிக்க ஆணையிடுகிறான். அவர்களது கண்கள் பறிக்கப்படுகின்றன. பம்பா கம்பானாவுக்கு மந்தானா மடத்தில் தஞ்சம் கிடைக்கிறது. அவளது எதிரியாகவும் பாதுகாவலராகவும் ஒரு காலத்தில் விளங்கிய வித்யாசாகர் தலைமை வகித்த மடம் அது. அங்கிருந்த காலத்தில்தான் கல்வியும் கவிதை புனைதலும் அவள் கற்கிறாள். ஜெயபராஜய என்று அவள் பின்னால் எழுதவிருக்கும் பெருங்கவிதைக்கான முன்னுரையை அவள் சிறுமியாக இருந்த காலத்தில் அங்கிருந்துதான் எழுதினாள். கண்களை இழந்த பின்னால் விஜயநகரத்தின் வரலாற்றை ஜெயபராஜயவை தன் மனக்கண்ணில் கண்டு கண்டு தன் வாழ்நாள் சாதனையாக எழுத தீர்மானம் கொள்கிறாள். ஆரம்ப பாரத கதையான ஜெயகதா போல விஜயநகரத்தின் வரலாற்றை இருபத்து நான்காயிரம் பாடல்களில் புனைகிறாள். அதை எழுத கிருஷ்ணதேவராயரின் மகள் திருமணாம்பாள் உதவி செய்கின்றாள். பம்பா கம்பானா சொல்ல திருமலாம்பாள் எழுத விஜயநகரத்தின் வரலாறு காவியமாகிறது. பின்னால் திருமலாம்பாள் அங்கிருந்து அரண்மனை செல்ல நேர்கையில் தானே அதன் மீதியை எழுதி முடித்து தன் இருப்பிடத்தில் குழிதோண்டி அவள் புதைத்து வைக்கிறாள். அந்த கையெழுத்து பிரதி சுமார் நாலரை நூற்றாண்டுகளுக்கு பிறகு கண்டெடுக்கப்படுகிறது. விஜயநகரத்தின் கதை அறிய வருகிறது. அந்த பிரதியில் இருந்துதான் சல்மான் ருஷ்டியின் விக்டரி சிட்டி படைப்பாக எழுகின்றது. கிருஷ்ணதேவராயரின் காலத்துடன் விஜயநகர பேரரசின் பொற்காலம் இறங்குமுகம் கண்டாலும் அது அச்சுத தேவராயரின் காலத்தில் மேலும் நலிவடைந்து அவரின் பின் அரசராக வரும் ஆலியா ராமராயரின் காலத்தில் முற்றாக அழிந்து போகிறது. எப்போதும் ஒரு பேரரசானது எதிரிகளால் சூழப்பட்டிருப்பதால் போர்களையும் அதில் மாறி மாறி வெற்றி தோல்விகளையும் அடைந்து கொண்டிருக்கவே செய்கிறது. ஆனால் ராமராயர் தன் சூழ்ச்சி திறனால் வடக்கிலுள்ள எதிரிகளின் அபாயத்தை அடக்கி வைக்கிறான்.
ஆனால் அவர்கள் எப்போது ராமராயரின் சூழ்ச்சியை புரியும் கணத்தில் இருந்து நிலைமை மாறிப்போகிறது. விஜயநகரத்தின் மேல் அவர்களது ஒன்றிணைந்த படையெடுப்பு நிகழ்கின்றது. ஆயிரத்து ஐநூற்று அறுபத்து ஐந்தில் தலைக்கோட்டையில் நடைபெறும் அந்த யுத்தம்தான் விஜயநகரத்தின் அழிவாக வந்து விழுகிறது. ராமராயரும் யுத்த முனையில் எதிரிகளால் கைது செய்யப்பட்டு சிரச்சேதம் செய்யப்படுகின்றார். ஒரு காலத்தில் எல்லாம் உடையதாக இருந்தது விஜயநகரம். இப்போது எதுவும் இல்லை என ஆகிப்போனது. அதை பம்பா கம்பானா தன் வரலாற்று நூலில் முன்னுரையில் இவ்வாறு எழுதி வைத்திருக்கின்றாள். பம்பா கம்பானாவாகிய நான் இந்த நூலின் ஆசிரியர். ஒரு பேரரசு எழுந்ததையும் வீழ்ந்ததையும் காண நான் வாழ்ந்தேன். அவர்கள் எவ்வாறு இப்போது நினைவு கூறப்படுகின்றார்கள்? இந்த அரசர்களும் இந்த அரசிகளும் அவர்களை நினைவு கூற நான் தேர்ந்தெடுத்த முறையிலேயே அவர்கள் நினைவு கூறப்படுவார்கள். நானுமே இப்போது ஒன்றுமில்லை. மீதமிருப்பது வார்த்தைகளின் இந்த நகரம் மட்டுமே. வார்த்தைகள் மட்டுமே வெற்றியாளர்கள். மெய்தான், வார்த்தைகள் மட்டுமே வெற்றியாளர்கள். ஏனெனில் வென்றவர்களின் வார்த்தைகளாக அவை இருக்கின்றன. பேரரசின் தலைநகராக விஸ்னகாவை ஆக்கியிருந்த அனைத்துமே கிட்டத்தட்ட எரிக்கப்பட்டு இடிபாடுகளாக, இரத்தமாக, சாம்பலாக உருமாற்றப்பட்டன. ஜெயபராஜயவை புதைத்த பின் தரையில் சம்மணமிட்டு அமர்ந்து அவள் அழைத்துச் சொன்னாள், நான் அதை சொல்லி முடித்து விட்டேன், என்னை விடுவி என்று காத்திருந்தாள். அவள் சதை உலர்ந்த சருகானது. அவள் எலும்புகள் நொறுங்கின. சில கணங்கள் கழித்து அவளுடைய எளிமையான உடைகள் மட்டுமே தூசி நிரம்பி நிலத்தில் இருந்தன என நாவல் பம்பா கம்பானாவின் கதையை முடிக்கிறது. அது மரணமில்லை, காற்றில் ஒரு கரைவு. வார்த்தைகளே இறுதியாக எஞ்சுகின்றனவெனில் ஜெயபராஜயவில் எஞ்சும் வார்த்தைகளும் அவளாகவே இருக்க முடியும். ஆக ஆளுமைக்கானதும் அதிகாரம் செலுத்துவதற்குமான மோதுகைகள் ஓய்ந்தன, பாத்திரங்கள் மறைந்தன. ஆனால் பம்பா கம்பானா மட்டும் வார்த்தைகளில் எஞ்சி நிற்கிறாள். மூல மொழியில் படைப்பை வாசிக்காமல் பெயர்ப்பு மொழியிலாக மட்டும் அதை வாசித்துவிட்டு செய்யப்படும் எந்தவொரு மதிப்பீடும் பாதி திறனாய்வு வலுக்கொண்ட உபகரணத்தால் அளவீடு செய்யப்பட்டதாகவே கொள்ளப்பட வேண்டும். வாசகன் மொழிபெயர்ப்பாளன் மீதான நம்பிக்கையோடுதான் படைப்பினுள் இறங்குகிறான். விமர்சகனும் அதை உடைத்து விடாதபடி வாசிப்பு செய்து முடித்திருந்தால் அது நல்லதொரு மொழிபெயர்ப்பு நூல் என்றாகி விடுகிறது. அந்த வகையில் ஆர் சிவகுமாரின் விஜயநகரம் நீள வசனங்கள் பெரும்பாலும் கொள்ளும் இடிபாடுகளின்றியும் தர்க்க முரண்கள் தோன்றாதபடியான தெளிவுடனும் இருந்தமை பற்றி குறிப்பாய்ச் சொல்ல வேண்டும். ஆனாலும் இடைஞ்சலாக இருந்த ஒரு விஷயம் பற்றி இங்கே குறிப்பிடுதலும் அவசியமாகப்படுகிறது. நிறுத்தக் குறியீடுகள் அவசியமானவை. அவை அர்த்த பரிமாணம் காட்டுபவை. முற்றுப்புள்ளி, முக்காற்புள்ளி, அரைப்புள்ளி, காற்புள்ளி, இடையீடு, இடைக்கோடு போன்றவை தகுந்த இடங்களில் வந்திருக்காவிட்டால் வாசிப்பை ரசனையுடன் செய்ய முடியாது.
முக்காற்புள்ளியும் முற்றுப்புள்ளியும் நூல் முழுக்க பலவிடங்களிலும் குழம்பி வந்திருக்கிறது. ஒருவருக்கு முற்றுப்புள்ளி வரவேண்டிய இடமாக தோன்றுவது இன்னொருவருக்கு முக்காற்புள்ளி வரவேண்டியதான இடமாக தோன்றக்கூடும் தான். அவர் அர்த்தம் கொள்ளும் விதத்தை அது பொறுத்திருக்கிறது. நூலில் உள்ள இந்த குறையை ஒரு பதிவுக்காக இங்கே சொல்ல வேண்டி நேர்ந்திருக்கிறது. மற்றும்படி சல்மான் ருஷ்டி நாவலை தமிழிலேயே எழுதியது போல் வாசிப்பு சுகம் கிடைத்ததை நான் சொல்லவே வேண்டும். ஜி குப்புசாமி மொழிபெயர்த்த ஜோன் பான்விலின் கடல் மற்றும் ஓரான் பாமுக்கின் இஸ்தான்புல், கு வே பாலசுப்ரமணியன் மொழிபெயர்த்த க கைலாசபதியின் தமிழ் வீரநிலை கவிதை, எச் பாலசுப்ரமணியம் மொழிபெயர்த்த கோபிசந்த் நாரங்கின் அமைப்பு மையவாதம், பின் அமைப்பியல் மற்றும் கீழை காவிய இயல், அசுதாவின் மொழிபெயர்ப்பில் வந்த மார்க்ஸ் வெய்ஸின் முன்கூறப்பட்ட சாவின் சரித்திரம் போன்றவை நான் மொழிபெயர்ப்புக்காகவே பல தடவைகள் ரசனையோடு வாசித்த நூல்களில் சிலவாக இன்றும் இருந்து வருகின்றன. அந்த வரிசையில் ஆர் சிவகுமாரின் சல்மான் ருஷ்டியுடைய இந்த நாவலின் மொழிபெயர்ப்பையும் சேர்க்க எனக்கு தடையில்லை. நன்றி.